அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அரையாண்டு பொதுத் தேர்வு 9ஆம் வகுப்பு அறிவியல் விடை குறிப்பை பார்க்கலாம். பார்த்துங்க, இதில் உள்ள சரியான விடையெல்லாம் பார்த்துங்க. எல்லாம் புக் பேக் கொஸ்டின் தான். ஃபஸ்ட்டு வேகம் மற்றும் திசை வேகம் ஒப்பிடுக. தொலைவு மாறுபாடு வீதம், இடப்பெயர்ச்சி மாறுபாடு வீதம், ஸ்கேலர் அளவு, வெக்டர் அளவு. திரவம் ஏற்படுத்தும் அழுத்தம் எந்தெந்த காரணிகளை பொறுத்தது? ஆழம், அடர்த்தி மற்றும் புவியீர்ப்பு முடுக்கம். மின்மோட்டாரின் முக்கிய பகுதிகள்: நிலைகாந்தம், கம்பிச்சுருள், தூரிகைகள், நழுவு வளையம். கே மற்றும் சிஎல் ஆகியவற்றின் எலக்ட்ரான் பகிர்வு 2, 8, 8, 2, 8, 8. பாரிஸ் சாந்தின் பயன்களை கூறுக. சிலைகளின் வார்ப்புகள் செய்ய பயன்படுகிறது. முறிந்த எலும்புகளை ஒட்ட பயன்படுகிறது. அடுத்து பொறுத்துக. பன்றி காய்ச்சல் இன்ஃப்ளூயன்சா H1N1 virus, பிறப்புறுப்பு பாலுண்ணி மனித பாப்பிலோமா வைரஸ், எய்ட்ஸ் HIV, காசநோய் மைக்கோபாக்டீரியம். கூட்டு திசு என்றால் என்ன? ஒன்றுக்கு மேற்பட்ட பல வகை செல்களால் ஆனது. எடுத்துக்காட்டு சைலம், புளோயம். மனித சிறுநீரகத்தில் ஏதேனும் இரண்டு முக்கிய பணிகள்: அமிலக்கார சமநிலை, நீர் மற்றும் மின்பகு பொருட்களை சமநிலைப்படுத்த உதவுகிறது. விரிவாக்கம் தருங்க கொடுத்துருக்க. இந்திய உணவு நிறுவனம், கனி உற்பத்தி பொருளான இந்திய தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம். அடுத்து அந்த சம்மு பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிஜனேற்ற எண், ஆக்சிஜன் கார்பனுடைய ஆக்சிஜனேற்ற எண் வந்து பார்த்திங்கன்னா 4. அடுத்து நிறை மற்றும் எடை வேறுபடுத்துக. இதுலேருந்து ஏதாவது ஒரு 4 பாயிண்ட்டை பார்த்துங்க. அடிப்படை அளவு, வழி அளவு, இடத்திற்கிடம் மாறாது, இடத்திற்கிடம் மாறும், அலகு கிலோகிராம், அலகு நியூட்டன். வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி காற்றழுத்தமானி. பழரசம் அழுந்த பயன்படும் உறிஞ்சுக்குழல் வளிமண்டல அழுத்தம் மூலம் வேலை செய்கிறது. சரியா தவறா? ஒரு மின்சுற்றில் அம்மீட்டர் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்ட வேண்டும். தவறு. தொடர் இணைப்பு. மின்னோட்டம் காந்த விளைவை ஏற்படுத்தும். சரி. அடுத்து மின்மாற்றின் இரு வகைகள், தனிமங்களும் சேர்மங்களுக்கு இடையான வேறுபாடுகள். இது ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடு கொஸ்டின், அடிக்கடி கேட்குற ஒரு கொஸ்டின். அதுக்கடுத்து காரங்களின் பயன்கள் யாவை? சோப்பு தயாரிக்க பயன்படுகிறது, சுண்ணாம்பு பூச, வயிற்றுக்கோளாறு மருந்தாக, அதெல்லாம் எழுதிங்க பார்த்துங்க. அடுத்து பொறுத்துக, அடிக்கடி கேட்குறது ஒன்று. டால்டன் முதல் அணுக்கொள்கை, சாட்விக் நியூட்ரான் கண்டுபிடிப்பு, ரூத்தர்ஃபோர்டு அணு நியூக்ளியஸ் கண்டுபிடிப்பு, நீல்ஸ் போர் அணு மாதிரி. மீன்களின் ஏதேனும் சிறப்பு பண்புகள். இதில் உள்ள அந்த ஆப்ஷனை பார்த்துங்க. 5 பாயிண்டில் ஏதாவது ஒரு 4 பாயிண்ட். அதுக்கடுத்து நீராவி போக்கின் வகைகள்: இலைத்துளை நீராவி போக்கு, கியூட்டிக்கல் நீராவி போக்கு, பட்டைத்துளை நீராவி போக்கு. அதுக்கடுத்து பாக்டீரியாவின் வடிவத்தின் அடிப்படையில் அதனோட வகைகளை பற்றிய தொகுப்பினை தருக. இதுதான் அந்த 3 வடிவம்: கோல் வடிவம், கோள வடிவம் மற்றும் திருகு வடிவம். படம் வரைஞ்சி அதை பற்றி எழுதணும்.
அடிக்கடி கேட்குற ஒரு கொஸ்டின். அதுக்கடுத்து அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா mu equal to C by V வரும். இங்கே வேறு திசைவேகம் கேட்டிருக்காங்க. V equal to C by mu வரும். 3 இன்ட்டு 10 அடுக்கு 8 1.5 அளவுத்தா 2 இன்ட்டு 10 அடுக்கு 8 மீட்டர் பை வினாடி. அதுக்கடுத்தது 98 நியூட்டன் எடையுள்ள ஒரு பொருளின் நிறையை காண்க. W equal to M into G, அதாவது எடை ஈக்குவல் டு நிறை இன்ட்டு புவியீர்ப்பு முடுக்கம். அப்போ G equal to W by M. அப்போ 98 9.8 அளவுத்தா 10 கிலோகிராம் வரும். அடுத்து பல்வேறு வகையான இயக்கங்கள், ஒரு எளிமையான ஒரு கேள்வி. நேரான இயக்கம், வட்ட இயக்கம், அலைவு இயக்கம் மற்றும் ஒழுங்கற்ற இயக்கம். அதுக்கடுத்து உருப்பெருக்கம் என்றால்னா அதனுடைய சமன்பாடு, அதையும் கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. திரவமானியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம், மின்னோட்டத்தின் வரையறு, ஒரு கடத்தின் வழியாக பாயும் மின்னூட்டங்களின் ஓட்டம் மின்னோட்டம், அதன் அலகு ஆம்பியர். மூணாம் பாடத்துல திரவமானியின் அமைப்பு படத்தை பார்த்துங்க. படம் பார்த்துட்டு அதை பற்றி எழுதணும். அதுக்கப்புறம் டிண்டால் விளைவு மற்றும் பிரவுனின் இயக்கம் ஆகியவற்றை தகுந்த வரைபடத்துடன் விளக்குக. அடிக்கடி ஒரு கேட்குற ஒரு கேள்வி. இந்த வாட்டி நிறைய கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அயனி சேர்மம் மற்றும் சகப்பிணைப்பு சேர்மங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடுகளை அட்டவணைப்படுத்துக. இதுலேருந்து ஏதாவது ஒரு 5 பாயிண்ட்டை பார்த்துங்க. அயனி சேர்மம் மற்றும் சகப்பிணைப்பு சேர்மம். அதுக்கடுத்து ராஜதிரவாகம் வரையறு. 3 பங்கு அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், 1 பங்கு அடர் நைட்ரிக் அமிலம் கலந்த கலவை. அதுக்கடுத்து மைட்டாசிஸ் மற்றும் மயாசிஸை வேறுபடுத்துக. எல்லா டீட்டெயில் கூடயும் ஒரு 2 மார்க் கேட்டிருக்கிறாங்க. நீராவி போக்கு வரையில் இலைத்துளை வழியாக நீரானது ஆவியாக வெளியேறுவது நீராவி போக்கு ஆகும். அதுக்கடுத்து கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள், அதை பற்றி ஒரு டீட்டெயில் கேட்டிருக்கிறாங்க. இந்த 4 வைட்டமினை வைட்டமின் ஏ, டி, இ அப்புறம் கே, அதனுடைய அறிகுறிகள், அதனால் ஏற்படக்கூடிய நோய்கள். அதுக்கடுத்து உறிஞ்சுதல் மற்றும் தன்மயமாதல், அதையும் கொடுத்துருக்க பாருங்கள். அது கூட அந்த 5 மார்க் கூட இது ஒரு 2 மார்க் சேர்த்து கேட்டுக்கிறாங்க. இது போன்ற வினாத்தாள்களை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.